ஒரு விஷயம் நடந்தா முட்டாள் அந்த விஷயத்தை நினைச்சு பழிவாங்க துடிப்பான். ஒரு தப்பு நடந்தா அந்த தப்பால ஒருத்தன் பாதிக்கப்பட்டிருந்தா அந்த ஒருத்தன் முட்டாளா இருந்தா என்ன பண்ணுவான்? பழி வாங்க துடிப்பான். அதே இடத்துல ஒரு புத்திசாலி இருந்தா அந்த தப்ப மன்னிச்சு விட்டுருவான், மறந்துடுவான். அதே இடத்துல ஒரு அதிநவீன ஒரு புத்திசாலி இருந்தா அப்படி ஒரு விஷயம் நடக்கல அப்படின்னு அவன் நினைச்சிட்டு போவான். அல்லது அந்த இடத்த விட்டு அவன் நகர்ந்து போயிடுவான். இந்த மூணுல நீ யாரு? முட்டாளா, புத்திசாலியா, இல்ல அதிநவீன புத்திசாலியா? நீ முட்டாளா இருக்கிற பட்சத்துல உன்கிட்ட எந்த வளர்ச்சியும் இருக்காது. ஒருவேளை நீ புத்திசாலியா இருந்த அப்படின்னா உன்கிட்ட வளர்ச்சி இருக்கும். ஒருவேளை நீ அதிநவீன புத்திசாலியா இருந்தா வளர்ச்சி கூட உன்கிட்ட பணமும் அதிகமா இருக்கும். யோசி, இந்த மூணு பேர்ல நீ யாரு அப்படிங்கிறத யோசி.